வணக்கம், நான் உங்களுடைய SARAVANA Kumaran IRS. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொண்டற்று. இந்த அதிகாரம் வந்து நீத்தார் பெருமை. நீத்தார்னா ஆசைகளை நீத்தவர்கள். ஆசைகளை நீக்கிறதுங்கிறது ஒழுக்கத்துக்குள்ளே இருக்கிறது. அதாவது எப்படிப்பட்ட ஆசை வந்தாலும் அவங்க தீர்மானம் பண்ண அந்த ஒழுக்கத்திலேருந்து விலகாமல் இருக்கிறது. இப்போ சான்ஸ்கிரிட்டில் வந்து இயமா நியமான்னு சொல்லுவார் பதஞ்சலி. யோகாவில் வந்து எட்டு ஸ்டேஜில் ஃபஸ்ட் ரெண்டு ஸ்டேஜ் இயம் நியமம் ரெண்டுமே ஒழுக்கம் சார்ந்தது. What to do what not to do ரெண்டுமே அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தமிழில் வந்து நீத்தார் அப்படிங்கிறது. ஆசைகளை நீத்தார். ஆசைகளை நீத்தார்னு என்ன அர்த்தம்னா ஒழுக்கமாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து துறவிகளுக்கு சொன்னதில்லை, சாதாரண மனிதர்களுக்கும் சொன்னது தான். அதில் எவ்வளவு தூரம் அவங்க அச்சீவ் பண்ணுறாங்களோ அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயம். அதோட பெருமையை அவங்க சொல்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு கம்பேரிசன் ஓமை எப்படி கொடுக்குறாருன்னா, இந்த உலகத்தில் இறந்தவங்க இது வரைக்கும் எத்தனை பேருன்னு கணக்கெடுத்துட்டோம்னா அவ்வளோ பெருமை இருக்குன்னு சொல்கிறார். அந்த நம்பர் யாராலையுமே கணக்கெடுக்க முடியாது, யாருக்குமே தெரியாது, அப்படி ஒரு சென்சஸே கிடையாது. ஸோ அப்போ அந்த அளவுக்கு இந்த கடல் போன்ற புகழ், வானம் போன்ற புகழ், அண்டம் போன்ற புகழ், அதெல்லாம் தாண்டி நட்சத்திரத்தோடு கவுண்ட் பண்ணிடலாம், தாண்டி இந்த புகழ் அவர் கிடைக்குங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு திருக்குறளாக இதை பார்க்குறோம்.